ஆதிதிராவிட நலத்துறையிலிருந்து வந்து பட்டியல் சமூக இளைஞர் ஒருத்தர் கூட்டிட்டு போய் முதல் முறையாக அந்த ஊர்ல அவருக்கு வந்து சவரம் செய்திருக்கிறார்கள். இந்த அதிகாரிகளை வைத்து தான் அந்த சலூன் கடையில சவரம் செய்யக்கூடிய அளவுக்கு நிலைமை மிக கீழ்த்தரமாக இருப்பதற்கான அடிப்படை காரணம் மாவட்ட நிர்வாகமும். ஆனா மாவட்டத்துக்கு, மாவட்ட ஆட்சியாளர்களுக்கு, காவல்துறை கண்காணிப்பாளருக்கு எந்தெந்த கிராமங்களில் தீண்டாமை கடைபிடிக்கிறது என்பதை கண்டுபிடிக்க முடியாத விஷயம்லாம் இல்லை. எல்லா இடத்துலயும் உளவுத்துறை இருக்கிறீங்க. நான் நேரடியாக அந்த கிராமத்திற்கு சென்று அது, ஏன்னா அந்த கிராமத்தில் நடந்த வன்முறை குறித்து வீடியோக்கள்லாம் வெளியே வந்திருந்தது. அந்த வீடியோக்களுக்கு பிறகு அங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதா என்று விசாரித்த பொழுது இதுவரை கைது செய்யப்படவில்லை என்ற தகவல் தெரிந்தவுடன் நான் நேரடியாக சென்றேன். அப்படி சென்ற அந்த களத்துல என்ன நடந்ததுன்னு விசாரிச்சுட்டு வந்ததுக்கு பின்னாடி அந்த கிராமத்து மக்களிடத்துல உளவுத்துறையும் காவல்துறை அதிகாரிகள் சென்று எப்படி மே 14 இயக்கத்துக்கும் Thirumurugan Gandhiக்கும் இந்த ஊர் பிரச்சனை தெரிஞ்சது, யார் கூட்டு வந்தீங்க என்று விசாரித்த காவல்துறை அதே ஊரிலே இந்த குற்றவாளியாக பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய லட்சுமணன், சுப்பிரமணியன் மற்றும் யார், ராஜ்குமாரா, ராஜ்குமார், ஆகாஷ் உள்ளிட்ட அந்த 4 குற்றவாளிகளை இதுவரை கைது செய்யல. அப்ப காவல்துறைக்கு தெரியாம அந்த வன்கொடுமை நடக்கிறது. காவல்துறை இந்த வன்கொடுமைக்கு உடந்தையாக இருக்கிறது. காவல்துறையினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல், காவல்துறையின் ஒத்துழைப்பு இல்லாமல் இந்த தீண்டாமை கொடுமை எல்லாம் நடப்பதற்கு வாய்ப்பில்லை, நடப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப காவல்துறை முதல்ல தீண்டாமை தடுத்து இருக்கணும், ரெட்டக்கோல் எங்க இருக்குன்னு அவங்க கண்டறிஞ்சிருக்கணும். அதெல்லாம் அவர்களுக்கு தெரிந்தும் அதை செய்யல. சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 2 மாசம் ஆக போகுது, இதுவரை குற்றவாளிகள் கைது செய்யல. இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய பெரும்பாலான அதிகாரிகள் துணை போகிறார்கள். அது எந்த அதிகாரியா இருந்தாலும் சரி, எந்த அதிகாரியாக இருந்தாலும் சரி, அவர்கள் இது பற்றிலாம் அக்கறைப்படுறதே இல்லை. ஆனா ஜனநாயக சக்திகள் வருது, கேள்வி கேட்கிறாங்கன்னா உடனடியாக பாதிக்கப்பட்ட மக்கள் இடத்துல என்ன சொல்றாங்க, அவங்க கிட்ட எல்லாம் பேசாதீங்க, பிரச்சனை பெருசாயிரும், தேவையில்லாத சிக்கல் வந்துரும் என்று பேசுவதை மட்டுமே காவல்துறை ஒரு வேலையா வச்சிருக்கு. இதெல்லாம் செய்யறதுக்கு காவல்துறைக்கு சம்பளம் தரவில்லை தமிழ்நாட்டு மக்கள்.